வணக்கம் நண்பர்களே, இந்த கேள்வி நண்பர்கள் வணக்கம். பார்த்தீங்கன்னா வயநாடு, கேரளாவில் வயநாடுன்ற டிஸ்ட்ரிக்டில் மிகப்பெரிய மண் சரிவு ஏற்பட்டு ஒரு நூற்றம்பது உயிர் பக்கம் போயிடுச்சு, நூற்றறுபது. அது காரணம் என்னங்கிறான்னா, ஏழு அடுக்கு அந்த மண் இருக்கு இல்லையா, அது பாறையெல்லாம் மண்ணாக இருக்கிறதுல அது மீறி பயங்கர மழை மழை வெள்ளம் வர ஏரியா, அது வந்து எஸ்டேட்ஸ்லாம் இருக்குது. அதில் வந்து அந்த மண் இஞ்சில் எவ்வளோ தான் எடுக்க முடியும்ல, மண் இழுக்கும். அப்போது பெரிய மழைங்கும்போது அந்த பக்கம் கட்டியிருந்த அந்த வீடுகளெல்லாம் பூரா அப்படியே அடிச்சிட்டு போகிறது. இது இடைக்கிடைக்கு ஆடுறதா நிலச்சரிவுனால பாதிப்பு. அது வந்து இந்த இராணுவத்துலேருந்து போய் மீட்பு குழு மீட்டிருக்காங்க. இ இறந்து போன உடல்கள் சிறு குழந்தையிலேருந்து பெரிய முடியும், அது இன்னும் தேடிட்டு இருக்காங்க, கிடைக்கப்படல. அதை அடிச்சிட்டு ஆற்றுல அப்படியே எங்கே போச்சு அது மண் அப்படியே சரிஞ்சு வெள்ளம் வந்து மண் அந்த ரிவர் பார்த்து இல்லை, ஆனாலும் அந்த இடத்துல அபரிமிதமாக ரிவர் வந்து க்ரியேட் ஆகி வெள்ளம்லாம் அடிச்சிட்டு போயிடுச்சு, சகதியோடு போயாச்சு. அதுதான் இப்போது பெரிய இதாக பேசிகிட்டு இருக்காங்க பாராளுமன்றத்துலேயும். ரெண்டு அரசாங்கம் மாறி மாறி இருந்தீங்களே, காங்கிரஸும் கம்யூனிஸ்ட்டும் என்ன பண்ணீங்க அப்படின்னு இந்தி கூட்டணி ஒன்று சேர்ந்து கத்துறான். அந்த அதை வந்து கேள்வி கேட்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உதயநிதிக்கு எப்படியோ பதவி பிரமாணம் பண்ணிடலாம்னு நினச்சா அப்படி ஒரு அமெரிக்கா போகிறதுக்கு முன்னாடி. ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த மாதிரி சனாதன சனாதன கேஸெல்லாம் இருக்குது, இந்த மாதிரி இருக்கிறதுனால அதை குறிப்பிட்டார். இனி மாறுவாரம் பார்த்தா லிஸ்ட்டு பத்து பேர் போட்டாச்சு. ஏற்கனவே இங்கே உள்ள சிபி ராதாகிருஷ்ணன் அவர் வந்து மகாராஷ்டிரா கொடுத்துட்டாங்க, அந்த ஜார்க்கண்ட்லேருந்து. இவருக்கு மாற்றலை, இனி மாற்றுவாங்கன்னு தெரியாது. இவர் கூட லெட்டரில் எழுதி பார்த்தா அதெல்லாம் ஜனாதிபதியெல்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆகலை. இன்னொருத்தர் எங்கேயும் ஆர்டிஐயில் என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க, மாற்றி மாற்றிட்டா நமக்கு தோ எப்படியா உதயநிதி பதவி ஏற்றலான்னு, அது வேகலை. மாறா இன்னொன்று பார்த்துருக்காரு. இப்போ ஏற்கனவே இப்போ ஒரு பதினாலு கோடிக்கு சொத்து முடக்கிற போக முடியுது. இப்போ ஒரு முந்நூற்றம்பது பேர் போலியான ஆசிரியர்கள் அப்படின்னு பாடம் சொல்லிக்கிறதே பாடம் சொல்லிக் கொடுக்குறதே திராவிட மாடலில் கேட்கவே வேண்டாம். இதில் போலியான ஆசிரியர்கள் வந்து கணக்கு கட்டியிருக்காங்க அப்படி சொல்லி அதுக்கு ஒரு ராஜ்பவன் ஒரு புலனாய்வு அது விசாரணை பண்ணிகிட்ருக்காங்க. ஆச்சா, இந்த மாதிரி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் இவர் நிதி ஆயோக் போல் பயம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை தாக்குறாரு. ஏன்னா வேணா இவங்களுக்கு பணம் வேணுன்னா போய் கேட்கணும், ஏற்கனவே இவ்வளோ கணக்கு கொடுக்கணும், கணக்கு கொடுக்காம எப்படி அந்த மாதிரி பேசுகிறாங்க. ஸோ அதாவது எதிர்க்கக்கூடாது, எதிர்த்துட்டே இருக்காங்க. எதிர்க்காம நாசுக்க பண்ண தெரியல, ஒன்றும் பண்ண முடியாது. இது கடையில் இப்போ அண்ணாமலையும் வளர்ந்து வர்றாரு, சீமானும் வளர்ந்து வர்றாரு அப்படின்ற டாக்ஸ் போயிட்டுருக்கு. அதனால் ஒருவேளை நீ அதை உணர்ந்து எந்த லெவலில் போய் டெபாசிட்லாம் போகணுன்னு ஒரு வேளை எடப்பாடி மாறினா பலன் தரும். அப்போ தான் டிஎம்கே க ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியும்.
அங்கேருந்து எத்தனை கட்சி ஒன்று ரெண்டு வந்தாலே மேக்ஸிமம் வந்து எத்தனை அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் உணர்ந்து பண்ணால் தான் வரவிடாமல் தடுக்க முடியும். ஏன்னா இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, எதிரணியில் இருக்கிறவங்க தான் இப்போ ஒரு ஒரு வாரத்துக்குள்ளேயே கொலைகள் ஜாஸ்தி. மொத்தமாக ஒரு இந்த ஒரு ஆட்சிக்குள்ளே ஒரு ஐநூறு கொலைகளுக்கு மேலே போயாச்சுங்க. இது பூரா பார்த்திங்கன்னா எதிராளிகள் சம்மந்தமாக தான் கொலையாகுது வழியாக இவங்க ஆட்கள் எதுவும் ஆகிறதில்ல. அப்போ இவங்க ஆட்களை தான் காப்பாற்றிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரிட்டையர்டு போலீஸ் ஆஃபீஸர் சொல்கிறாரு. அப்போது இப்போ கூடி பாருங்கள், இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஒரு குற்றவாளி பிடிச்சாங்க. அவர் வந்து வெளியே வரும்போது அவர் எப்படி வெளியே வர்றவர் எப்படி துப்பாக்கி வச்சு அவர் என்கவுண்டர் பண்ணாங்க. அப்போது அதுக்கு மேலே திமுக பெரிய தலையில் யாராவது இருக்கும், அதனால தான் அவரை இது பண்ணாங்க. அவருக்கு அடுக்கு யார் யார் எப்படி தொடர்பு இருக்கும், செயின் லிங்க் அப்படின்னு. அப்போ அவர் என்ன சொல்கிறார் அந்த இடத்துலன்னா, எம்ஜிஆர் வந்து அவரே போய் அந்த கன்சர்ன் போலீஸ் ஸ்டேஷனில் போய் எங்கள் ஆளை புடி அப்படின்ட்டு அவங்ககிட்ட என்ன சொல்லுவார்னா, நீங்களாம் இப்படி ஒழுக்கமாக இருந்தால் தானே மக்கள் நம்மளை மதிப்பாங்கன்னு சொல்லுவார். இவர் எம்ஜிஆர் கிடையாதுல்ல ஸ்டாலின். அப்போ மாவட்ட செயலர் இவங்க ஆளெல்லாம் காப்பாற்ற தானே பார்ப்பார். அது எடப்பாடி சொல்லுவார் இல்லையா, ரவுடி கட்சின்னு, அதுதான் இது. அது தெரியாமல் எல்லாம் ஓட்டை போட்டு ஒன்றும் அப்படி அந்த நேரத்தில் காசை வாங்கிட்டு மதி மயங்கி போதையில் இருக்கிறாங்க. இப்போது ஜாபர் சாதிக் மாதிரி இன்னொரு நபரை பிடிச்சிருக்காங்க, அதே டிஎம்கேலேருந்து நம்பர் ராமநாதபுரம் வழியெல்லாம் கடத்தி கொண்டு போயிருக்காரு சென்னையிலேருந்து போதை வசதிகள்னு சொல்லிட்டு இப்ராஹிம்னு. ஸோ எல்லாமே இங்கே தான் இருக்குது. போதை கடத்துறதுலேருந்து ஆட்கள் ரவுடி கொலை பண்ணுறது எல்லாம் அங்கே தான் நடக்குது. அதுக்கு கரெக்டான போலீஸ் அதிகாரி போட்டு பண்ணணும். போலீஸ் கையில் கட்டியிருக்குன்னு சொன்னார் அண்ணாமலை. இதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா எல்லாம் தெரியும். அப்படித்தான் நடக்கும். இது யார் தடுக்கணும்? மக்கள் தான் தடுக்கணும். அது அவங்க கையில் தான் இருக்குது. நல்லதும் கெட்டதும் அவங்க கையில் தான் இருக்குது. ஒன்றும் பண்ண முடியாது. ரைட். இப்போ இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கார் ரேஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்முலா ஃபோர் கார் ரேஸுக்கு ரொம்ப இன்டென்ஷனாக இருக்குது அப்படி உதயநிதி. அதில் வந்து ஒருத்தர் நடக்கல கொரோனா. இப்போ என்னங்கன்னா, இவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து பைசா எடுத்து வா கவர்மெண்ட் பைசா செலவழிக்கலன்னு சொல்லி உதயநிதி சொல்கிறார் அப்படி. ஆனால் அண்ணாமலை சொல்கிறபடி என்ன சொல்கிறோம்னா, சிக்கலை எதிர்கொள்ள அந்த மேற்கு கொங்கு மண்டலத்தை சேர்ந்த பெரும்பாலான தொழில் முனைவோரிடம் நிதி வசூலிக்கிறாங்க அப்படிங்கிறார். அப்போ நிதி வசூலிக்கிற போது அமைச்சர் அதை கட்டாயப்படுத்தி வசூலிக்க பந்தய நிகழ்ச்சி அமைச்சர் உதயநிதி கனவு திட்டமாமா. எல்லாம் எல்லாம் கரெக்டாக எல்லாமே அமைஞ்சிட்டா மாதிரியும் எல்லாருக்கும் எல்லாம் செஞ்சிட்டா மாதிரியும் இந்த என்ன பெரிய கனவு திட்டம் வேண்டியிருக்கு ஆச்சுங்களா. இதில் வந்து ஒவ்வொரு ஒரு இண்டஸ்ட்ரிட்டையும் தகுந்த மாதிரி இருபத்தஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு கோடி ரூபாய் நிதி வசூல் ரேசிங் ப்ரமோஷன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. கேட் நிதியை வழங்கலைன்னா அந்த மாசு கட்டுப்பாட்டத்தை வச்சு இந்த இண்டஸ்ட்ரிக்கு மாசு கட்டுப்பாட்டு வரி வரல, அதை வச்சு பிரச்சனை குடைச்சல் கொடுக்கலான்ட்டு அவங்க இது.
ஸோ ஏற்கனவே குறிப்பிட்டார். இப்போ வந்து ஃபாரின் போய் பிரச்சனை இல்லை, இங்கேருந்து மேனிக்கே இன்வெஸ்ட்மெண்ட்டை இழுக்கலாம், இண்டஸ்ட்ரி வர்றதுக்கு. ஆனால் ஃபாரின் அடிக்கடி போகிறார் ஸ்டாலின், அது எதுக்குன்னு கேட்குறாங்க எல்லாம். இங்கே இருக்கிற பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கா, அதாவது பர்சனல் பணமா, இப்படிலாம் கேட்குறாங்கல்ல. அப்போ எதுவுமே இது வரைக்கும் வரல, போனதுக்கெல்லாம் டீட்டெயிலும் தரல, வெள்ளரிக்கையும் வரல. இப்போது வர்றவங்களையும் கெடுக்கிறது இல்லை இருக்கிறவங்களையும் கெடுக்கிற மாதிரி இங்கே இந்த கார் பந்தயத்துக்கெலாம் ரேஸ்க்கெலாம் வந்து இந்த மாதிரி அண்ணாமலை சொன்ன மாதிரி வாங்கினா யார் தான் தொழில் பண்ண முடியும்? இந்த கார் பந்தயம் நடத்தாட்டி என்ன யாரும் பலம் போயிடுவானா இல்லை இதாகிருமா? அதனால் என்ன இது, என்ன கனவு இது? விளையாட்டு மந்திரி எத்தனையோ பண்ணலாமே. ஒரு கிரவுண்டில் பெரிய கிரவுண்டு, கிரிக்கெட் கிரவுண்டு சரி ஓகே, அந்த மாதிரிலாம் பண்ணலாமே. அப்புறம் மாணவர்களை ஊக்குவிக்கலாம்ல ஸ்போர்ட்ஸ்க்கு, அது மாதிரி பண்ணலாமே. அந்த மாதிரி இது பணம் வாங்கிட்டா கூட பரவாயில்ல. இந்த மாதிரி கார் பந்தயம் இது என்னன்னு தெரியல, யார் ஊக்குவிக்கணும் கனவுங்கிறாங்க. அப்போ மக்கள் கனவுக்கு இது வரைக்கும் உள்ளதெல்லாம் என்னாச்சு? அப்போ விடியறது இவங்களுக்கு தான் விடியுது, குடும்பத்துக்கு, மக்களுக்கு விடியலை அப்படின்னு. இந்த மாதிரி நிறைய கதை பார்ப்போம். நன்றி.